இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வித்தியாசமான வாட்ச் வந்து வாங்கியிருக்கேங்க ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் வாட்ச்னா அன்பாக்ஸ் வந்து பண்ணோம்ல, அதே மாதிரி இதில் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வாட்ச். இதோட ரேட் வந்து ஐநூறுரூபாய்க்கு நான் வந்து வாங்கியிருக்கேங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணி விட்ருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஓப்பன் பண்ணி இந்த வாட்ச் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வாட்சை வந்து கவர்லேருந்து வெளியே வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளுக்கு வந்து வாட்ச்சு. இது வந்து ஒரு அட்டைப்பெட்டியில் வந்துருக்கு. எல்லாமே சைனீஸ் லெட்டராக தாங்க வந்து எழுதியிருக்காங்க. சரி ஓகே, இதை வந்து வெளியே வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வாட்சுங்க. வாட்ச் வந்து இந்த பாக்ஸே லைட்டாக வந்து வெயிட்டாக தான் இருக்குது. ஒரு லேபிள் வந்து ஒட்டி வந்து தந்திருக்காங்க. சரி ஓகே, இதை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இந்த கவர்லேருந்து ரெண்டாவது எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கவருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கவருக்குள்ளே வந்து ஒரு கேபிள் வந்து தனியாக தந்திருக்காங்க. இது வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்குரிய கேபிள்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, ஃபஸ்ட்டு வந்து கவருக்குள்ளேருந்து வாட்சை வெளியே எடுத்துக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு வந்து வாட்சி. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குல்ல. இதோட சைஸை பாருங்கங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா மொக்க தண்டி இருக்குது, நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குங்க. டைம் வந்து கரெக்டாக தான் இருக்கா? ஆமாங்க, டைம் வந்து நாலே முக்கால் இப்போ ஆகுது. கரெக்டாக தான் இருக்குது. நம்ம டைமும் அட்ஜஸ்ட் பண்ணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை இழுத்து விட்டுட்டு நம்ம டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான் இருக்குது, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஓடுது, கரெக்டாக தான் இருக்குது. இதில் வந்து பின்னாடி வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்குரியது இதை தான் அந்த கேபிளை யூஸ் பண்ணி மைக்ரோ யூஎஸ்பி தான் இதை வச்சு நம்ம சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிக்கலாம். இதில் வந்து உள்ளக்க வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது எடுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே வந்து ரெட் கலராக வருது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் இது ஸ்பெஷலு. இதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து லைட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு தீயும் பொருத்தி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான். சரி ஓகே, அது போக இதில் வந்து குவாலிட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது இந்த சிலிக்கான் பேஸ்டு அந்த ரப்பர் டைப் தான் தந்திருக்காங்க வாரு. ஸோ இது உழைக்கும், நல்லா தான் உழைக்கும். இது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம கையில் வந்து இது கெட்டிக்கலாம். ஸோ இது வந்து கெட்டி பார்த்தோம்னா தான் தெரியும். இது நம்ம ஆல்ரெடி வச்ச வாட்சோட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அதாவது இந்த அளவு கரெக்டு, அந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா கூட வருது. ஸோ அந்த அளவில் இதை வந்து இப்படி எடுக்கிறப்பயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு தீக்குச்சி வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதில் வந்து பற்ற வைக்க போகிறோம். இப்போ வந்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா பற்றிக்கிருச்சிங்க. இது வந்து நம்ம லைட்டராக வந்து நம்ம இந்த சிகரெட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, இதை வச்சு நம்ம மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம அதாவது பட்டாசு வந்து பற்ற வைக்கிறதுக்கு, அது போக வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் வந்து நம்மளுக்கு தீப்பெட்டி வந்து தேவைப்படுது அப்படிங்கிறப்ப இதை வந்து இருக்கிறப்ப இது வாட்சிலே இருக்கனால டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து விட்டுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துருக்கும். அப்படியே வந்து நம்ம டேரெக்டாக ஏதாவது பேப்பராக இருக்கட்டும் எதுனாலும் வந்து வச்சாலே போதும், நம்மளுக்கு வந்து பற்றிக்கிறோம். அது ஜஸ்ட்டு வச்சாலே வந்து போதும். இப்போ பாருங்க, அப்பா வச்சனே டக்குன்னு அடிச்சிருது. இத்தனைக்கு இங்கே தூரல் தான் விழுந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ இருங்க, டக்கு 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 டக்குன்னு பற்ற வைக்குது. நல்லா தான் எரியுது. சரி ஓகே, இதை வச்சு ஏதாவது நம்ம ஏதாவது பற்ற வைக்கிறதுக்கு இதுனா வச்சுக்கலாம். நல்லா தான் இருக்குது. இங்கே ஹீட்டு வந்து இருக்கா? ஆ ஆ அந்த அளவுக்கு தெரியல ஹீட்டு. ஏன்னா இது வந்து ஜஸ்ட் அந்த இதில் ஹீட் ஏறினு நம்ம வச்சுட்டு எடுக்க தான் செய்கிறோம். ஸோ அதனால் அந்தளவுக்கு இதில் ஹீட் வந்து படாது, பட வாய்ப்பு இல்லை. சரி ஓகேங்க, இங்கே காற்று வேறு ரொம்ப அடிக்குது, அதனால் ஒரு தீக்குச்சியை முழுசாக கூட எரிய வைக்க முடியல. அடுத்து அணைஞ்சிருது. அவ்வளோதான். இதோட ஸ்பெஷல் இது ஒன்று தாங்க. நம்ம எங்கேயா வெளியே எடுத்துகிட்டு போகிறோம், டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி வந்து எடுத்து விட்டு ஏதாவது இது பண்ணுறப்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். லைட்டரே கொண்டு போயிடலாம்னு கேட்டால் கொண்டு போகலாம். இது வந்து கையிலேயே அடக்கமாக வந்து இருந்துக்கிறோம், அவ்வளோதான். மித்தபடி இதில் வந்து வாரண்டியுமே நிறையா தான் கொடுத்துருந்தாங்க, அதில் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேங்க. சரி, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையில் வந்து இந்த வாட்சை கழட்டிட்டு இதை கட்டிக்கலாம். இதுவுமே நம்ம ரொம்ப வருஷமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அமேஸ் வீட்டில் வந்து டீரெக்ஸ் டூ இது இது வாங்குறப்ப பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கினதுங்க. நல்லா ஒர்த்து தான், நல்லா ரக்குடு வாட்சி. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ரப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கேங்க. அதாட்டம் இருக்குது எல்லாம், இப்போ வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ இந்த ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் இந்த இது. சரி ஓகேங்க, இதை வந்து நம்ம கையில் கட்டிக்கலாம். இது கட்டுறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏய், அது ஃபஸ்ட்டு அந்த இன்னும் கைக்கு வந்து மாட்டி பழகலைல்ல, அதனால் அப்படி இருக்குது. ம் மாட்டி விட்டுருக்கேன், அவ்வளோதான். ம் எப்படி இருக்குங்க? ஆனால் நல்லா கொஞ்சம் எனக்கு அந்த வாட்சை கட்டிட்டு இதை வந்து கட்டுறப்ப வந்து கொஞ்சம் லைட்டாக வெயிட்டாக தெரியுது. ஏன்னா அதுவே கொஞ்சம் வெயிட்டான வாட்ச் தான். அதை கட்டிட்டு இதை கட்டணும்னு கொஞ்சம் லைட்டாக வந்து கைக்கு வந்திருக்கு. ஒரு ஒன் வீக் ஆகும். ஒன் வீக் ஆனதுக்கடுத்து தான் இது செட் ஆகும். அதுக்கடுத்து அப்படியே வந்து அப்படியே நம்ம கையில் இருக்கிறதே தெரியாதுங்க. சரி ஓகேங்க, இதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாக பேட்ரி இந்த இது வந்து நம்ம நார்மல் வாட்ச் டைப் தான் இந்த அளவு உள்ளது. இதுக்கடுத்து இதில் வந்து ஒரு பேட்ரி வந்து ரீசார்ஜபிள் பேட்ரி வச்சு இதில் வந்து ஒரு லைட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து தனியாக ஒர்க் ஆகுது. ஸோ இதனால் இது வந்து இதுனா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் வந்து இது தண்ணி வந்து நம்ம பட்டுச்சு அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரினா கிடையாதுங்க. ஸோ அதனால் வாட்சை வந்து நம்ம தண்ணி படுற இடத்துலனா தனியாக தான் வைக்கணும். இதில் வந்து சும்மா நார்மலாக தான் தந்திருக்காங்க பாருங்கள். தண்ணி உள்ளே போயிருச்சு அப்படின்னா இதாக தான் செய்யும். ஸோ அதனால் இது வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரினா கிடையாது. ஸோ நம்ம வந்து பார்த்து தான் வச்சுக்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஸோ இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.